அதற்கான ஆதாரங்களையும் அழைச்சிருக்கிறாங்க எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் எயிட் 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 எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நகராட்சி நிர்வாகம் மற்றும் நீர் வளங்கள் துறையில அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய துறையில நடந்திருப்பதாக இடி அவர்கள் ஆதாரப்பூர்வமாக தமிழ்நாட்டினுடைய டிஜிபி அவர்களுக்கு கடிதம் அளித்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செய்ய சொல்லி கேட்டிருக்கிறாங்க நமக்கு தெரியும் இந்த பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட் பிஎம்எல்ஏ செக்ஷன் அறுபத்தி ஆறு வந்து ஒரு தகவல் கிடைக்கிறது வேறொரு கேஸ்ல சோதனை பண்றாங்க அந்த கேஸ்ல இன்னொரு ஆதாரம் கிடைக்குதுன்னா செக்ஷன் அறுபத்தி ஆறின் படி அந்த சம்பந்தப்பட்ட ஏஜென்சிக்கு அந்த ஆதாரத்தை கொடுக்க வேண்டியது கடமை இந்த ட்ரூ வேல்யூ ஹோம் சம்பந்தப்பட்ட ஒரு சிபிஐ வழக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திரு கே என் நேரு அவர்களுக்கு சம்பந்தப்பட்ட அவருடைய தம்பி கே என் ரவிச்சந்திரன் கே என் மணிவண்ணன் அவர்களுடைய இல்லத்துல வேறு வேறு பகுதியில நடத்தப்பட்ட ரைடுல கிடை கிடைக்கப்பட்ட ஆதாரங்கள் இவங்க ஜூனியர் இன்ஜினியர் அசிஸ்டன்ட் இன்ஜினியர் டவுன் பிளானிங் ஆபிசர் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் உட்பட இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு போஸ்டிங் அதுல ரெண்டு லட்சம் பேர் எழுதுறாங்க அண்ணா யுனிவர்சிட்டி அண்ணா பல்கலைக்கழகம் அந்த பரீட்சை நடத்துறாங்க அதுல எப்படி எல்லாம் ஊழல் செய்திருக்கின்றார்கள் குறிப்பாக நூத்தி ஐம்பது கடைசி அந்த இரண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி எட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவங்கல்ல நூத்தி ஐம்பது பேர் நேரடியான ப்ரூஃப வந்து இடி அளிக்கிறாங்க வாட்ஸ்ஆப்ல எப்படி கம்யூனிகேட் பண்றாங்க பணம் யாரு கொடுத்தாங்க அபிஷியலா அண்ணா பல்கலைக்கழகம் ரிசல்ட் டிக்ளேர் பண்றதுக்கு ஒரு வாரத்திற்கு முன்பு கேஎன் நேருனுடைய சகோதரர் அவர் கையில கே கே ரவிச்சந்திரன் அவருடைய கையில வாட்ஸ்ஆப்ல அந்த மூணு லிஸ்ட் இருக்கு பிரிலிமினரி பரீட்சையில பாஸ் ஆகாத ஒருத்தர் ஒரு புரோக்கர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஃபைனல் லிஸ்ட்ல பேரை சேர்த்துறாரு இது போன்ற பல ஆதாரங்கள்ல இருநூத்தி முப்பத்தி இரண்டு பக்கம் அதை திரட்டி சேகரிச்சு

பணம் வாங்கி வேறு வேறு இடத்துல புரோக்கர் மூலமாக அதை நிறைய அக்கவுண்ட் மூலமாக மணி லாண்டரிங் பண்ணிருக்கிறாங்க இத்தனை கொடுத்தது வேறு மாநிலமா இருந்தா இன்னால அந்த அமைச்சர் ரிசைன் பண்ணிருக்கணும் இது இடி வந்து சாதாரணமா ஒரு கடிதத்தை எழுதி இந்த மாதிரி ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லிங்க கடிதத்தோடு நூத்தி ஐம்பது செலக்டட் கேண்டிடேட் அவங்களுடைய ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறார் அதன் பிறகு கேஎன் ரவிச்சந்திரன் கேஎன் மணிவண்ணன் கேஎன் என் உடன் பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேர் அந்த ட்ரூ வேலி ஹோம்ஸ்ல பணிபுரியக்கூடிய நான்கு பேர் ஆறு பேர்த்தினுடைய வாட்ஸ்அப் மொபைல் போன் டிரான்ஸ்கிரிப்ட் அவங்களுக்குள்ள என்ன பேசுனாங்க ஒரு புரோக்கர் கே ரவிச்சந்திரன் அவங்க பேசின ரெக்கார்டட் கால் இத்தனை விஷயத்தை கொடுத்து எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அதை பத்தி எதுவுமே பேசாம கே என் பதில் சொல்றாங்க இது திராவிட மாடல் ஆட்சியின் மீது பழி சுமத்துறாங்க அதனால் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக உடனடியா தமிழ்நாடு டிஜிபி அவர்களை எஃப்ஐஆர் போட சொல்லணும் எஃப்ஐஆர் போடப்பட்ட வர முடியும் இடியை பொறுத்தவரை ஒரு எஃப்ஐஆர் இல்லாம ஆர் தன்னுடைய விசாரணை ஆரம்பிக்க முடியாது அதன் அடிப்படையில தான் இடி அவர்கள் செக்ஷன் அறுபத்தி ஆறு அடிப்படையில் போடுங்கிறாங்க இடிக்கு எஃப்ஐஆர் போடுவதற்கு அதிகாரம் இல்ல அதன் பிறகு சம்பந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் இடி நடவடிக்கை எடுக்கும் ஏன்னா இதுல மணி லாண்டிங் நடந்திருக்கு